அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் பதினாறு. நாம் நல்லுவுக்கு அவன் மகளை கடத்தின விஷயத்தை சொல்கிறதுக்கு முதல் நாள் இந்த லெட்டரை மனித உரிமை ஆணையத்துக்கு அனுப்பணும். குணாவே தன் கைப்பட எழுதி அனுப்பணும். கடிதம் எப்படி எழுதணும்னு நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நல்ல வீட்டு தகவல் தெரிய ஒரு ஆள் தேவை. அது யாருன்னு முதல்ல தேடணும் என்றான் சுகன். எல்லாவற்றையும் கவனமாக கேட்ட குணா வேலுவின் தோள்களை பற்றி கொண்டு ஏதோ சொல்ல, ஆமா குணா, நீ சொல்றது சரிதான் என்றவன் சுகன் பக்கமாக திரும்பி, நம்ம கூட எட்டாவது வரை படித்ததே தேன்மொழி, அந்த புள்ளையோட பெரிய அக்கா பாண்டியம்மா நல்ல வீட்டில் தான் வேலை செய்யுது, நல்ல குணம்தான், அதுகிட்ட உதவி கேட்டு பார்ப்போம் சுகன் என்று கூறவும், எனக்கு அந்த அக்காவை அவ்வளவா தெரியாது வேலு, நம்ம தேன்மொழி மூலமாய் போய் உதவி கேட்போம், நமக்கும் நிறைய ரகசிய உதவிகள் வேணும் வேலு, நாம இல்லாத நேரத்தில் அம்மாவையும் குணாவையும் பார்த்துக்கணும் என்று சுகன் சொன்னதும், நீ சொல்றதும் சரிதான், தேன்மொழி கிட்ட கேட்போம், சீக்கிரமா இதையெல்லாம் முடிச்சாதான் நான் ஊருக்கு போறதுக்குள்ள நீ கொடுக்கறதை எடுத்துட்டு போகணும் என்றவன் ஏதோ ஞாபகம் வந்தவன் போல், ஆமா என்ன பார்சலா சுகன் அது என்று கேட்க, முதல்ல அவளை கடத்துவோம், அப்புறம்தான் எதை கொடுத்து அனுப்பணும்னு முடிவு செய்யணும் என்றவன் வேலுவின் கைகளை பற்றி கொண்டு, வேலு இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அப்படி நீ மாட்டிக்கிற மாதிரி இருந்தா அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணை ஒப்படைச்சிட்டு நான் சரண்டர் ஆகிறேன் வேலு என்றான். என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டேன், நான் மட்டும் பொழப்புக்காக வடக்கே போகலைன்னா நாம நாலு பேரும் தானடா இருந்திருப்போம். சேது எனக்கும் தானடா நண்பன், இருக்கிறதை சாப்பிட்டு ஒன்னா பள்ளிக்கூடம் போன நாட்களை மறக்க முடியுமா? சேதுவுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா மாப்பிள்ளை என்று கண்கலங்க கூறியதும் மன்னிச்சிடு வேலு என்று அணைத்து கொண்டான். அதன் பிறகு இருக்க இடம், தேவையான பொருள்கள், பாதுகாப்புக்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்று மூவரும் சேர்ந்து கலந்து ஆலோசித்துவிட்டு தேன்மொழியை தேடி போனார்கள். மாலை வேலை முடிந்து எல்லாரும் வீட்டுக்கு வரும் வேளையில் இரண்டு தெரு தள்ளியிருந்த தேன்மொழியின் வீட்டுக்கு மூவரும் சென்றனர். அவர்களை பார்த்ததுமே தேன்மொழிக்கு கண்ணீர் தான் வந்தது. சுகனின் கையை பற்றி கொண்டு, சேது நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டானே சுகன் என்று விசும்பி அவளின் கையை ஆறுதலாக தட்டிய சுகன், அவ எங்கே போனான் தேனு, சதி பண்ணி அனுப்பிட்டாங்க என்றான். அதிர்ந்தவளாய், என்னடா சொல்ற, என் அக்கா சொன்னதுதான் நடந்துருச்சா என்று கேட்க சுதாரித்த சுகன், உன் அக்கா என்ன சொல்லுச்சு முதல்ல அதை சொல்லு என்று கேட்டான் வேலு. கொஞ்சம் இரு வாரேன் என்றவள் இவர்கள் பேசுவதை கவனமாக கேட்டுக்கொண்டு இருந்த அவள் கணவன் சங்கரிடம் சென்று, இதை பாரு, புள்ளைய தூக்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெளியே திண்ணையில் உட்கார்ந்து யாராச்சும் வாராங்களான்னு பாரு, நான் இவனுங்க கிட்ட விவரம் சொல்லிட்டு வாரேன் என்றதும், சரி புள்ள சாக்கரதை என்று கூறிவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே சென்றான் சுகன். முதலாளி மக சான்சிக்கு நம்மும் சேதுவுக்கும் கல்யாணம் நடந்தது நல்லுவுக்கு தெரிஞ்சு போச்சு என்றவள் தேவி தன் அக்காவின் காதலையும் கல்யாணத்தையும் கண்டுபிடித்து அப்பனிடம் போட்டு கொடுத்து தாலியை கழட்ட வைத்ததிலிருந்து அறைக்குள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் ஜான்சிக்கு தனது அக்கா பாண்டியம்மாள் செல்போன் கொடுத்து உதவியது வரை ஒன்றுவிடாமல் எல்லாவற்றையும் சொல்லி முடித்தாள்.
நடந்தவைகளை கேட்டு ஆண்கள் மூவரும் அதிர்ந்து போயினர். சுகன் கண்ணீருடன் தலையில் அடித்துக் கொண்டு தரையிலேயே அமர்ந்து விட்டான். ஜான்சியின் நிலைமையும் இப்படியா என்று வேதனையுடன் கூறியவன் சேது இறந்தது ஜான்சிக்கு தெரியுமா என்று கேட்க இன்னும் தெரியாதுன்னு தான் என்று அக்கா சொன்னா சுகன். வீட்டை சுற்றி ஏகப்பட்ட பாதுகாப்பு போட்டிருக்காங்களாம். ஜான்சியோட ரூம் வெளியேயும் ஆள் இருந்துகிட்டே இருக்காங்களாம் என்றாள் தேன்மொழி. இப்போ என்ன செய்யறது வேலு என்று சுகன் கேட்க ஜான்சி சம்பந்தமா இப்போ எதுவும் செய்ய வேணாம் சுகன். ஏன்னா சேது இல்லைன்னு தெரிஞ்சா ஜான்சி உயிரோடவே இருக்க மாட்டா. அதை விட நம்ம காரியம் முடியும் வரை நல்லுவோட பாதுகாப்புல இருக்கிறது தான் நல்லது. நல்லு உள்ளே போனதும் ஜான்சியை கூட்டி வந்துடலாம் என்று வேலு கூறியதும் அதுவே சரி என்று சுகனுக்கும் தோன்றியது. உங்க காரியமா என்னடா செய்ய போறீங்க என்று குழப்பமாக தேன்மொழி கேட்க சுகன் மெல்லிய குரலில் தனது திட்டத்தை கூறினான். எல்லாவற்றையும் கேட்ட தேன்மொழி நெகிழ்ந்து போய் நண்பன் இறந்துட்டானான்னு தெரிஞ்சதும் வெட்டு குத்துன்னு இறங்காமல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்ச நீ ரொம்ப பெரியவன்தான் சுகன். நீ எதுக்கும் பயப்படாத. சேது இறப்பில் நல்லு காட்டின அலட்சியமே ஊர் ஆளுங்க மத்தியில் லேசா புகைய ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இல்லாம உங்க மூணு பேரையும் பத்தி தான் ஊர்ல எல்லாருக்கும் தெரியுமே. நீ உன் வேலையை பாரு. ஒரு ஈ காக்கா கூட அம்மா குணா கிட்ட வராம நாங்க பாத்துக்கிறோம் என்று துணிவுடன் கூறினாள் தேன்மொழி. வெளியே இருந்து உள்ளே வந்த தேன்மொழியின் கணவன் சங்கர் சுகன் ஊருக்குள்ளே நல்லுவுக்கு நிறைய எதிர்ப்பு இருக்கு. அது நமக்கு உதவும். நீ மட்டும் மாட்டிக்காத இடத்தில் ஜாக்கிரதையா இரு. எந்த உதவியா இருந்தாலும் கேளு செய்கிறோம் என்றதும் சுகன் நன்றியுடன் அவன் கைகளை பற்றி கொண்டான். சரி இப்போ நான் என்ன செய்யணும் என்று தேன்மொழி கேட்கவும் அந்த வீட்டு அடங்கா பிடாரி எங்கே போறது வருதுன்னு உன் அக்கா மூலியமா நோட் பண்ணி சொல்லணும். அப்பதான் நாங்க எங்க திட்டத்தை செயல்படுத்த சரியா இருக்கும் என்றான் சுகன். யோசனையுடன் தலையை சொறிந்த தேன்மொழி அந்த பொண்ணு யாரோ சிநேகிதி வீட்டுக்கு போயிருக்குன்னு என் அக்கா சொன்னதா ஞாபகம். எதுக்கும் நாளைக்கு காலையில கேட்டு தகவல் சொல்றேன் சுகன் என்றவள் இனி நீங்க யாரும் இங்கே வர வேண்டாம். அம்மாவை அனுப்பு இல்லைனா என் வீட்டுக்கார செல்லுக்கு ஃபோன் பண்ணுங்க என்று தெளிவாக கூறவும் சரியென்று கூறிவிட்டு மூவரும் கிளம்பினர். அடுத்து அவளை கொண்டு போய் எங்கே வைக்கிறதுன்னு பக்காவா பிளான் பண்ணணும் மாப்பிள. ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கணும் என்றான் வேலு. ஆமா வேலு, நாளை காலை பைக்கை எடுத்துக்கிட்டு மலையை ஒரு ரவுண்டு வர வேண்டியதுதான். சரியான இடத்தை முதல்ல முடிவு பண்ணிடலாம். நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு வேலு. எதுவானாலும் ஃபோன் பண்றேன் என்று கூறிவிட்டு குணாவுடன் வீட்டுக்குள் வந்தான். நண்பர்களின் உதவி பெரும் ஆறுதலாக இருந்தது. திட்டத்தை சரியாக செயல்படுத்திவிடும் தைரியமும் இருந்தது. ஆனாலும் தேவி தான் மொத்தத்திற்கும் காரணம் என்று தெரிந்ததும் உள்ளுக்குள் நெருப்பாய் வன்மம் பற்றி கொண்டது. இரக்கமில்லாதவளே உனக்கு சாவு என் கையால தாண்டி என்று உள்ளுக்குள் கருவினான். இதுவரை வன்முறை வேண்டாம் என்றிருந்த அவனது முடிவு லேசாக பிசுபிசுக்க ஆரம்பித்தது. மறுநாள் காலை எழுந்தவுடன் அம்மாவிடம் தனது திட்டத்தை கூறினான். மகன் மாட்டிக் கொள்ளக் கூடாதே என்ற பதட்டம் உள்ளிருந்தாலும் கொலை செய்வேன் என்று கிளம்பியவன் இந்தளவுக்காவது சமாதானமாகி குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுத்தர நினைத்தானே அதுவே போதும் என்று எண்ணினான்.
அம்மாவிடம் பேசும் போதே தேன்மொழியிடமிருந்து போன் வந்தது. ஆன் செய்து சொல்லு தேனு என்றதும் சுகன், அந்த பொண்ணு ஊட்டிக்கு போயிருக்காளாம். ஆனா நாளைக்கு வர்றதா பேசிக்கிறாங்களாம். அது மட்டுமில்ல, ஜான்சியோட அம்மாவுக்கு சேது இறந்த விஷயம் நேத்து தான் தெரிஞ்சிருக்கு. அழுதுகிட்டே இருக்காங்களாம். அவங்க மூலமா விஷயம் ஜான்சிக்கு தெரிய வாய்ப்பு இருக்குதுன்னு என் அக்கா சொல்றா. இப்ப என்ன செய்யலாம் என்றாள் தேன்மொழி. ஜான்சியை நினைத்து இதயம் துடிக்க சற்று நேரம் அமைதியாக இருந்த சுகன், தெரிஞ்சா தெரியட்டும் தேனு. உன் அக்காகிட்ட சொல்லி அவளுக்கு எதுவும் ஆகாம தப்பான முடிவுக்கு போயிடாம பாத்துக்க சொல்லு தேனு, அது போதும் என்றான். ம் சரி சுகன். அந்த பொண்ணு வந்ததும் அப்பப்ப தகவல் கொடுக்க சொல்லி என் அக்காகிட்ட சொல்லியிருக்கேன். ம் சரி தேனு, கவனமா இருக்க சொல்லு என்றான். அப்புறம் முதல்ல உன் பக்கத்து வேலைகளை முடிச்சிட்டு கிளியர் பண்ணி வச்சுக்கோ என்று கூறியதும் இனி அதுதான் தேனு வேலையே என்று சுகன் சொன்னதும் சரியென்று கூறிவிட்டு தேன்மொழி இணைப்பை துண்டித்தாள். பகல் பதினோரு மணி அளவில் குணாவை அம்மாவிடம் விட்டுவிட்டு வேலுவுடன் பைக்கில் கிளம்பி ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக வத்திராயிருப்பு வந்தடைந்தான். கேரளாவுக்கும் தமிழகத்திற்கும் இடையே கன்னியாகுமரியில் ஆரம்பித்து மைசூர் வரை செல்லும் மேற்கு தொடர்ச்சி மலை வத்திராயிருப்பில் மட்டும் சற்று உள்வாங்கி தமிழகத்துக்குள் வந்திருக்கும். அந்த மலை மட்டும் இல்லையென்றால் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் கம்பத்திற்கும் சில கிலோமீட்டர் தூரமே இருந்திருக்கும். மலை நடுவே இருப்பதால் இரு ஊர்களுக்கும் தொடர்பற்றே தெரியும். இந்த பகுதியில் இருக்கும் மலைகள் காட்டு மிருகங்கள் நடமாடக்கூடிய பயங்கரமானவை. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் மலையில் ஏறி மேற்கே இறங்கினால் பெரியார் டேம். அது வடக்கே சென்று இறங்கினால் தேனி மாவட்டம் மேல்கூடூர். சற்று கிழக்கு நோக்கிச் சென்றால் மேகமலை. ஆனால் அப்படி கடந்து சென்றவர்கள் யாருமில்லை என்பதுதான் உண்மை. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.